நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Kakkaathoppu Balaji அப்படிங்கிறவர் வந்து அவர் 18 வயசுலேருந்து அந்த ஏரியாவில் ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பேரில் வந்து கிட்டத்தட்ட 59 வழக்குகள் இருக்குது டோட்டலாக. இந்த 59 வழக்குகளில் கொலை வழக்குகள் 5, கொலை முயற்சி வழக்குகள் 15, அதர் வழக்குகள் 39. இந்த 39ல் 3 வழக்குகள் வந்து துப்பாக்கி வச்சிருந்த வழக்கு. ஸ்கூலில் படிக்கையிலேயே டீச்சர்ஸ் கேட்பாங்க, நீ என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சில பசங்க சொல்லுவாங்க, நான் ஐபிஎஸ் ஆக போகிறேன், சிலர் நான் ஐஏஎஸ் ஆக போகிறேன். இவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ரவுடியாக போகிறேன். வட சென்னையில் இவர் பெரிய தாதா, பழைய காலத்துலேருந்து பெரிய தாதா, அந்த காலத்துலேருந்து. இன்னொரு தாதா யாருன்னா சம்போ செந்தில். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டி. தென் சென்னையில் பெரிய ரவுடி சிடி மணி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிடி மணியும் இவனும் ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க. காரில் போகிறப்போ அண்ணா மேம்பாலம் இருக்கு இல்லையா, அண்ணா சாலையில், அந்த இடத்துல போகையில் வெடிகுண்டு வீசுறாங்க கார் மேலே, துப்பாக்கியில் சுடுறாங்க. பட் இவங்க எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. போயிட்டு லாங்கில் போயிட்டு திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா சம்போ செந்தில் அந்த ஸ்பாட்டுக்கே வந்தான். அப்போ ஒரு பைக்கில் வராரு. பைக்கில் வரணும்னு நிறுத்தி செக் பண்ணுறாங்க. அதில் கஞ்சா இருக்குது. கஞ்சா இருக்குன்னு அவரை அரெஸ்ட் பண்ண போனதுல அந்த பைக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவார். உடனே ஜீப்பில் துரத்துறாங்க. அவர் வண்டி ரிப்பேர் ஆனவுடனே அவரால் அதுக்கு தாண்டி போக முடியல. இறங்கிட்டு போலீஸை நோக்கி வரக்கூடிய ஜீப்பை நோக்கி சுடுறாரு. அது கண்ணாடி போட்டு கண்ணாடி உடஞ்சிருது. வேறு வழி இல்லாமல் காவல்துறை வந்து அவர் மேலே துப்பாக்கியால் சுடுறாங்க. 2 குண்டு நெஞ்சில் வந்து விழுந்துடுறாரு.
இப்போ இந்த என்கவுண்டர்ல சம்போ செந்திலுக்கு எதனா தொடர்பு இருக்குமா சார்? இவங்க தான்
என்கவுண்டருக்கும் சம்போ செந்திலேயே தேடிட்டு இருக்காங்க.
சம்போ செந்தில் தேடி
ஆமாம், அப்படி இருக்கையில் அவருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்க போகுது? அவனே பயந்து ஓடிட்டு இருக்கிறான்.
சம்போ செந்திலே இதே மாதிரி என்கவுண்டர் பண்ண வாய்ப்பு அதிகமா இருக்கா சார்? ஏன்னா அவர் ரொம்ப நாளா தேடிட்டு இருக்காங்க.
என்கவுண்டருங்கிறது திட்டமிட்டது கிடையாது. அவரை பிடிக்க போகிறாங்க. அவர் வந்துட்டாருன்னா ஓகே, வர மாட்டேன்னா அவர் துப்பாக்கி தூக்குனா எடுத்து சுட்டாருன்னா அப்போ காவல்துறை திருப்பி சுடத்தானே ஆகணும். kaka thoppu balaji அப்படிங்கிறவர் வந்து N3 Muthialpet police station பக்கத்தில் BRN garden அப்படின்னு இருக்குது. அந்த பகுதிக்கு வந்து காக்கா தோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து கொய்யா தோப்பு, காக்கா தோப்புன்னு இருந்திருக்கு. அதாவது காக்கா நிறைய இருந்திருக்கும் போது இந்த இடத்துல கொய்யா மரங்கள் இருந்திருக்கும். அதனால் அந்த இடத்துக்கு பேர் காக்கா தோப்புன்னு பேர். அவர் 18 வயசுலேருந்து அந்த ஏரியாவில் ரவுடித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் பேரில் வந்து கிட்டத்தட்ட 59 வழக்குகள் இருக்குது டோட்டலாக. இந்த 59 வழக்குகளில் கொலை வழக்குகள் 5, கொலை முயற்சி வழக்குகள் 15, அதர் வழக்குகள் 39. இந்த 39ல் 3 வழக்குகள் வந்து துப்பாக்கி வச்சிருந்த வழக்கு, பிஸ்டல் வச்சிருந்த கேஸ். கடைசியாக வந்து 2021 RK நகர் போலீஸ் ஸ்டேஷனில் துப்பாக்கியோடு அவரை பிடிக்கிறாங்க. பிஸ்டலோட பிடிச்சி கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதில் உள்ளே போனவர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆகிருக்காரு. ரிலீஸ் ஆகி இப்போ ஒரு வருஷமாக அவர் வந்து தலைமறைவாக இருந்தார்.
இப்போ சுட்டுக் கொல்லறதுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா அவர் திருந்தி வாழ்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா சார்?
அவர் திருந்தி வாழ்ந்திருந்தா ஏன் தலைமறைவாக இருக்கணும்? ஒரு வருஷமாக வந்துட்டார் இல்லையா வெளியே வந்ததுக்கப்புறம் இது மாதிரி நான் எந்த வம்புக்கும் போகிறதில்ல, திருந்தி இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு கமிஷனில் போய் எழுதி கொடுத்துருக்கலாம்.
அது மாதிரி எதுவும் பண்ணலை, தலைமறைவாக இருக்கிறாரு. அன்றைக்கி வெஹிக்கிள் செக் பண்ணப்போ 18ஆம் தேதி அன்னைக்கு காலையில் அப்போ ஒரு பைக்கில் வராரு. பைக்கில் வரணும்னு நிறுத்தி செக் பண்ணுறாங்க. அதில் கஞ்சா இருக்குது. கஞ்சா இருக்குன்னு அவரை அரெஸ்ட் பண்ண போகிறதுல அந்த பைக்கை தூக்கிட்டு கிளம்பிடுறாரு. எஸ்கேப் ஆகி ஓடுறாரு. உடனே இங்கே ஜீப்பில் துரத்துறாங்க. அந்த ஜீவா நகர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போய் ரைட்டில் திரும்பிடுறாரு. ரைட்டில் திரும்பினா அது BSNL quarters. அந்த குவார்ட்டர்ஸுக்குள்ளே வந்துடுறாரு. இந்த வண்டி ரிப்பேராக போயிடுது. அதனால் அதுக்கு மேலே போக முடியல.
கார்ல வந்த மாதிரி சொன்னாங்க சார்.
என்னங்க, காரில் இல்லை, பைக்கில் போலீஸ் வந்து ஜீப்பில் துரத்துறாங்க.
கார்ல தானே வந்தாரு? பைக்கு தானே? ம்.
ஜீப்பில் துரத்தி போகல அவர் வண்டி ரிப்பேர் ஆனோடனே அவரால் அதுக்கு தாண்டி போக முடியல. இறங்கிட்டு போலீஸை நோக்கி வரக்கூடிய ஜீப்பை நோக்கி சுடுறாரு. அது கண்ணாடி போட்டு கண்ணாடி உடஞ்சிருது. அப்புறம் டிரைவரும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் இறங்குறாங்க. இறங்குறப்போ அவங்கள நோக்கி சுடுறாரு. அது வந்து டோரில் போட்டு ஓட்டையாகுது. வேறு வழி இல்லாமல் காவல்துறை வந்து அவர் மேலே துப்பாக்கியால் சுடுறாங்க. 2 குண்டு நெஞ்சில் வந்து விழுந்துடுறாரு. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போகிறாங்க ஸ்டான்லிக்கு. அங்கே பார்த்தா டாக்டர் வந்து பிராட் டெட் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸ்கூலில் படிக்கையிலேயே டீச்சர்ஸ் கேட்பாங்க, நீ என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சில பசங்க சொல்லுவாங்க, நான் IPS ஆக போகிறேன், சிலர் நான் IAS ஆக போகிறேன், சிலர் வந்து மிலிட்ரி ஆஃபீஸராக போக போகிறேன், சிலர் சொல்லுவாங்க நான் நீதிபதி ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் ரவுடியாக போகிறேன். ஆக அவருக்கு அந்த சின்ன வயசுலேயே அவர் மனசுலேயே அந்த எண்ணங்கள் தான் தோன்றியிருக்கு. அவருக்கு அந்த ஏரியாவில் எப்படி அவர் ரவுடி ஆனார் அப்படின்னா, அந்த M3 Muthialpet ஏரியாங்கிறது வந்து பாரிஸ் ஏரியா. அந்த பாரிஸ் ஏரியாவில் வந்து நிறைய குடோன்ஸ் இருக்கும். அங்கே வந்து எல்லா பொருள்களும் விற்கக்கூடிய பகுதி, மெயினான பகுதி. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கொத்தவால் சாவடியே அங்கே தான் இருந்தது. இப்போ இங்கே வந்துருச்சு இல்லையா, இந்த கொத்தவால் சாவடியும் அங்கே தான் இருந்தது. அப்போது லாரிகள் நிறைய வரும். அந்த லாரியிலேருந்து சரக்கை குடோனில் இறக்குவாங்க. அந்த இறக்குறதுக்கு கூலி தொழிலாளர்கள் வேலை செய்வாங்க. அவங்க ஒரு குடோனில் 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 லாரியோ 20 லாரியோ வரலாம், அந்த வியாபாரத்தை பொறுத்து. அந்த இறக்குறதுல போய் இவங்க உள்ளே இன்வால்வ் ஆகுது. இன்வால்வ் ஆகி அந்த ஷெட் ஓனர்கிட்ட போய் மிரட்டி, நாங்கள் தான் ஆள் வச்சு இறக்குவோம், எங்களுக்கு நீங்கள் கூலி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அவர் சரி அப்படிம்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த 5 ஆட்கள் இறக்குறாங்கல்ல, இவங்களே இவங்க ஆட்கள்னு சொல்லிட்டு இவங்க 15 பேருக்கு பில்லு போட்டு கொடுப்பாங்க.
ம். ஓ, அப்போதுல இருந்தே இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம், அப்போ அந்த மாதிரி வரையில ஒரு அமௌண்ட்டு வேலையே செய்யாமல் வந்துடுவாங்க.
ம். ம்.
அப்படி டெய்லி வாங்கக்கூடியது அந்த ஷெட் மாமூல்னு பேர் இருக்கு. அந்த ஷெட்டை அவங்க அண்டர்டேக்கிங் நடத்துறாங்க. அவங்க தான் வந்து அந்த லேபர்ஸை சப்ளை பண்ணுவாங்க. லேபர் என்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க செஞ்சுட்டு இருக்கான்.
ம்.
ஆனால் இவங்க எடுத்துட்டு அதில் மாமூல் பார்க்குறது. இது வந்து அங்கே ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே இவரும் அதில் இறங்குறாரு.
ம்.
அப்போ இவருக்கு எதிராக ஏற்கனவே இருக்கவங்களை விரட்டணும்ல, இப்போ அவங்க இவங்களை திறத்துவாங்கல்ல, அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை ஆகுது. அப்போது வந்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் 1997 முதல் வழக்கு போடுறாங்க. ஒருத்தர் கையால் அடித்து வழிமறித்து கையால் அடித்து கொலை மிரட்டல் விட்டு தான் அந்த வழக்கு.
ம்.
1997.
97ல.
97லேருந்து இப்போ 2024 வரைக்கும் அவர் எத்தனை வருஷம் ரவுடியாக இருந்திருக்காரு பாருங்க.
24.
அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி அந்த ஷெட்டு மாமூல் வாங்குற பிரச்சனையில் ஒல்லி திருநா அப்படின்னு ஒரு ரவுடி, அவர் வந்து வண்ணாரப்பேட்டையை சேர்ந்தவர். அவர் வந்து இங்கே செட்டில் ஆயிருந்தார் இந்த ஏரியாவில். அவரும் இந்த மாதிரி ஷெட்டு இதில் இன்வால்வ் ஆயிருந்தார். அதுக்காக அவர் முதல்ல மர்டர் பண்ணுறாரு. எப்போ நடக்குன்னா இது வந்து 2005 நடக்குது. ஒல்லி திருநா இவர் மர்டர் பண்ணதான் ஃபர்ஸ்ட் மர்டர் கேஸ். அதுக்கு அடுத்தால பெரியமேட்டில் ஒரு மர்டர் கேஸ் 2009. அதுக்கப்புறம் எலிஃபென்ட் கேட் அந்த ஏரியாவில் ஒரு மர்டர் கேஸ் 2011. அதுக்கப்புறம் 2013 புளியந்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ஏரியாவில் ஒரு மர்டர் கேஸ். அதே ஆண்டில் H1 Vannarapettai காவல் நிலைய ஏரியாவில் ஒரு மர்டர் கேஸ். இந்த 5 மர்டர் கேஸு, இந்த 5 மர்டர் கேஸும் அக்யூட்டட். சாட்சிகளை வந்து உள்ளே இருந்து சாட்சிகளை மிரட்டி கிரட்டி சாட்சிகளை அதுக்கு வேண்டப்படிய ஆட்களை வச்சு மிரட்டி சாட்சி சொல்லாமல் எல்லா கேஸும் தப்பிச்சிருக்காரு.
எல்லா கேஸ்லயும் வெளியே வந்துருவாரு இந்த மாதிரி.
ஆமாம், இந்த 59 கேஸ்லையுமே அவருக்கு ஒரு கேஸில் கூட தண்டனை கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாரையும் மிரட்டி இது பண்ணியிருக்காரு. இது போக இவருக்கு கொலை முயற்சி வழக்குகள் 15 இருக்குது. இது போக எல்லா வழக்குகளுமே வட சென்னையில் உள்ள கேஸ். வட சென்னையில் இல்லாத கேஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு 3 கேஸ் தான். எது அப்படின்னா, ஒன்று வந்து கிண்டி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸ், இந்த 2 கேஸ் வந்து பகாயம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்று, கீரனூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒன்று.
ம்.
மீதி எல்லாமே நார்த் மெட்ராஸ். நார்த் மெட்ராஸில் இவர் மேலே ரிப்போர்ட் இல்லாத கேஸு ஸ்டேஷன் எந்த அதாவது கேஸ் இல்லாத ஸ்டேஷனே கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு அவர் பேரில் ஏகப்பட்ட வழக்குகள். 12 முறை குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க.
ம்.
12 முறை குண்டர் சட்டத்தில் போய் விட்டும் அவர் திருந்தலை. ஆனால் இவர் ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, போட்டாச்சுன்னா உள்ளே இருந்து கேஸை முடிச்சுட்டு வருவார், உடனே ஜாமீன் வர மாட்டார்,
ஒரு கேஸ் வாங்கினாருன்னா முடிச்சுட்டு தான் வருவார்.
முடிச்சுட்டு தான் வெளியே வருவார்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் உள்ளவர். அவர் வந்து ஆந்திரா பக்கம் அதிகமாக பழக்கம் உண்டு. அந்த ரெட் ஹில்ஸில் வந்து அந்த செம்மரக்கட்டை கிடத்துவாங்க இல்லையா, அந்த கேங்குகளுக்கு இவருக்கும் பழக்கம் உண்டு.
என்னென்ன மாதிரி தொழில் பண்ணுவாங்க சார் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பெரும்பாலும்?
அதாவது இந்த ஷெட்டு மாமூலே லட்சக்கணக்கில் வரும்.
ம்.
இப்போ இதெல்லாம் வேலை செய்யாமல் ஆள் இல்லாமல் இவங்களுக்கு வரும். இதில் வந்து 5 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 5 பேர் தான் வேலை செய்கிறான், மீதி 10 பேர் வேலை செய்யாமல் அவங்க காசு இருக்கிறது.
ம்.
இந்த ஷெட்டை பிடிக்கிறதுக்கு இவங்களுக்குள்ள போட்டி.
ம்.
இதில் வந்து ஒரு நிரந்தர வருமானம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது போக அந்த செம்மர கடத்தல் இருக்கு இல்லையா, அதில் இருக்காரு. இப்போ இன்னைக்கு மாட்டினது வந்து கஞ்சா அடிச்சுட்டு வரல, கஞ்சாவோட வந்து சத்தியமூர்த்தின்னு ஒருத்தருக்கும் இவரும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சத்தியமூர்த்தியை பிடிச்சி படத்தில் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ வேற என்னென்ன மாதிரி தொழில்லாம் பண்ணுவாங்க சார் இவங்க? இப்போ பெரிய பெரிய ஆட்களை வந்து இந்த வீரமணி அந்த மாதிரி ஆட்கள் கூட எல்லாம் இவங்களுக்கு தொடர்பு இருக்கும். வட சென்னையில அவங்களாம் பெரிய
வட சென்னையில் இவர் பெரிய தாதா, பழைய காலத்துலேருந்து பெரிய தாதா, அந்த காலத்துலேருந்து.
ம்.
இன்னொரு தாதா யாருன்னா சம்போ செந்தில்.
ம்.
இப்போ இவங்க 2 பேருக்குள்ள போட்டி.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி சார் போட்டி வருது? அவங்க இறந்த அன்னைக்கு கூட அவங்க அம்மா சொல்றாங்க சம்போ செந்தில் தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதான் சொல்லலாம், 2 பேரும் பெரிய தலைகள், அதாவது 2 பேரும் பெரிய ரவுடிகள், இதில் யார் பெரியருங்கிற அப்படி போட்டி.
ம்.
அப்போ வந்து ஒரு போட்டியில் தான் 2016ன்னு நினைக்கிறேன், இவரும் தென் சென்னையில் பெரிய ரவுடி சிடி மணி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அந்த சிடி மணியும் இவனும் ஃப்ரெண்ட்ஸு. ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க.
ம்.
காரில் போகிறப்போ அண்ணா மேம்பாலம் இருக்கு இல்லையா, அண்ணா சாலையில், அந்த இடத்துல போகையில் வெடிகுண்டு வீசுகிறாங்க கார் மேலே, துப்பாக்கியில் சுடுறாங்க.
ம். ம்.
பட் இவங்க எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. போயிட்டு லாங்கில் போயிட்டு திரும்பி பார்க்குறாங்க.
ம்.
திரும்பி பார்த்தா சம்பவ சந்தில் அந்த ஸ்பாட்டுக்கே வந்தான், அவன் குரூப் தான் அதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ.
அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள பகை உண்டு.
இப்போ இந்த என்கவுண்டர்ல சம்போ செந்திலுக்கு எதனா தொடர்பு இருக்குமா சார்? இவங்க தான்
என்கவுண்டருக்கும் சம்பவ சந்திலேயே தேடிட்டு இருக்காங்க.
சம்போ செந்தில் தெரியும்.
ஆமாம், அப்படி இருக்கையில் அவருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்க போகுது?
ம்.
அவனே பயந்து ஓடிட்டு இருக்கிறான்.
அவரோட பேர் இதுல அடிபடுது இல்லையா சார்? அதனால கேட்கிறேன்.
இல்லை, அவங்க அம்மா சொல்கிறாங்க ரெண்டு பேரும் போட்டியாளர்கள், அதில் ஒருத்தரை போட்டான்னா அவனோட வேலையாக தான் இருக்கும் அப்படிதான் நினைப்பாங்க.
ம். ம்.
அவங்க பெத்த தாய்க்கு என்ன தெரியும், தான் பையனை கொண்டு அவன் இறந்துட்டான், அவனை கொன்னுட்டாங்க அப்படின்னா இப்போ யார் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி, இவன் தனியாக தான் போவான்.
ம்.
எங்கே போனாலும் தனியாக வருவான், தனியாக போவான், தனியாக தான் தங்குவான்.
ஓ, பெரிய கூட்டம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
கூட்டம் உண்டு, அந்த கூட்டம் வந்து அந்த சம்பவம் செய்யறப்போ மட்டும் சேர்த்துக்குவான். மற்ற சமயத்தில் அவங்களுக்கு கூட தெரியாது இவன் எங்கே இருக்கான்னு. அவங்க யாரையும் இவன் தங்கி இருக்கிற இடத்துக்கு வரவிட மாட்டான், அவங்ககிட்டையும் சொல்ல மாட்டான். அவங்ககிட்ட போய் ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சொல்லணும்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு இவன் போவான். இவன் தனியாக ஆட்டோவில் போவான் வருவான். அதனால இவனை யாருக்கும் தெரியாது, இவன் தான் பாலாஜியா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது.
ஓ, பேர் மட்டும் தெரியும் காக்கா தோப்பு.
தெரியும், ஆனால் எல்லாருக்கும் இவனை ஆள தெரியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ரவுடி, ஒரு கேட்டகரி.
இவங்க பண்ணதுலேயே ரொம்ப மோசமான கேஸ்னா எது சார்? ஒரு பெரிய கேஸ் பண்ணிருப்பாங்களே இவங்க ஹிஸ்டரியில, ஒரு பெரிய கேஸ்ல இதெல்லாம்.
இந்த 5 மர்டர் கேஸு இது போக எப்போதும் வந்து பிஸ்டல் வச்சிருப்பான். 3 முறை பிஸ்டலோட கைதாக இருக்கான். அதுதான் இவனுக்கு பாதுகாப்பு. இவன் நண்பர்களை விட பிஸ்டலை தான் நம்புவான்.
ம். ம்.
ஆமாம், இவன் வந்து அந்த இவன் கூட இருக்கக்கூடியவங்களே மர்டர் பண்ணிருக்கான். யுவராஜா யாரோ ஒரு பேர் சொன்னாங்க, அவன்லாம் இவன் கூட இருந்தவன். அவனே வந்து இவனுக்கு எக்ஸ்ட்ரா திரும்புறான்னா அவனை போட்டுருவான்.
ஓ, இவங்க கூட இருக்க கூட்டாளியே போட்டுருவாங்க.
கூட இருந்தாலும் சரி, அதை பற்றிலாம் கவலை கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஆள்.
இப்போ இது சென்னையில வந்து தொடர்ந்து இது ரெண்டாவது என்கவுண்டர் இல்லையா சார்? இப்போ இதுக்கு முன்னாடி Armstrong கேஸ்ல வந்து திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி என்கவுண்டர்ல தொடர்ந்து நடந்துட்டே இருக்கே சார்.
அதாவது என்கவுண்டர் அப்படிங்கிறது வந்து பிளான் பண்ணி திட்டம் போட்டு செய்கிறதில்ல. அந்த சூழ்நிலையில் கொலவெறியோடு அவன் தாக்குறான்னா காவல்துறையை திருப்பி தாக்குறதுக்கு அதிகாரம் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. உங்கள் மேலே தாக்கலாம் கூட உங்களுக்கு அந்த தற்பாதுகாப்புங்கிற முறை இருக்குது. அவன் துப்பாக்கி எடுத்தானா காவல்துறை வேற அவன் எடுத்து சுடுறான். கார் ஜீப்போட கண்ணாடி போட்டு நொறுங்குது. கதவு திறந்தா அதுக்கு முன்னாடி மேலே வரக்கூடிய குண்டு கதவுல போட்டுது. நல்ல வேளை கதவு இருந்தாலும் தப்பிச்சாங்க, இல்லை இவங்க காலியாகிட்டு இருப்பாங்க இல்லையா. அப்போ இவங்க திருப்பி தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, தாக்குறாங்க, அதனால இறந்து போகிறாரு. அதனால திட்டம் போட்டு செஞ்சது கிடையாது. வடசென்னையை ரொம்ப கெட்டி ஆண்டவர் அந்த காலத்தில் 97லேருந்து 2024 வரைக்கும் கெட்டி ஆண்ட ஒரு பெரிய ரவுடி இப்போ என்கவுண்டரில் இறந்து போனார்.
இந்த மாதிரி பெரிய ரவுடிகள் வேற யாராச்சும் உங்க நினைவுல இருக்காங்களா சார் உங்க சர்வீஸ்ல இருக்க சொல்ல?
இருக்கு. நானே இவரையும் தெரியும் எனக்கு. நான் ஃபுல்லாக என் சர்வீஸ் முழுக்கவே நார்த் மெட்ராஸ் தான். 35 வருஷம் நார்த் மெட்ராஸ் தான் வேலை பார்த்தேன்.
நீங்க சர்வீஸ்ல இருக்க சொல்ல இவர் என்ன மாதிரி கேஸ்ல நீங்க பாத்துருந்தீங்க சார்?
இவன் வந்து அப்போ ஃபஸ்ட்டில் அந்த ஒரு மர்டர் கேஸ் ஒல்லி திருநான்னு சொல்லுது இல்லையா, அந்த ஒல்லி திருநாவும் தெரியும். அவன் வண்ணாரப்பேட்டையில் இருந்து அவன் பேரில் பற்றி கேஸ் போட்டிருக்கேன். அந்த ஒல்லி திருநாவை மர்டர் பண்ணுறான். அந்த கேஸ் தான் எனக்கு ஃபஸ்ட்டு 2005. அது வரைக்கும் வந்து சாதாரண இந்த மிரட்டல், உருட்டல், அடிக்கிறது, வெட்டுறது தான். அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து பாருங்க. அதுவும் வடசென்னையில் தான். எல்லா மர்டருமே வடசென்னையில் உள்ளதான். அந்த இதில் தன்னை பெரிய ஆளாக காட்டிக்கிறதுங்க அவன் செய்யக்கூடியது.
தொடர்ந்து இந்த வட சென்னையில இருக்கவங்கள பெரிய ரவுடிங்களா ஆயிட்டு வராங்களே சார், எதனால அந்த ஏரியால மட்டும் இப்படி
இல்லை தென் சென்னையில் இல்லையா வீரமணி, அப்புறம் என்ன ஃபங்குமார், இப்போ சிடி மணி, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ரவுடிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும். ரவுடிங்கிறது வந்து வடசென்னையில் இருக்குது, பெருசாக காட்டுறாங்க, சினிமாவில் காட்டுறாங்க, அது மாதிரி பண்ணுறாங்க. வடசென்னையிலும் இருக்குது, தென் சென்னையிலும் இருக்குது, எல்லா இடத்துலையும் ரவுடி தான் இருக்குது. ஒரு பையன் குழந்தை பருவத்திலே அவங்க தாய் வளர்க்கையிலே அவன் நல்லவனாக, அதான் எம்ஜிஆர் பாட்டில் சொல்லுவாங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் கெட்டவராவதும் அன்னை வளர்க்கையிலன்னு சொல்லுவாங்க. இந்த அன்னையை வந்து நான் குறை சொல்லலை, அவங்க நல்லா தான் வளர்த்துருப்பாங்க. ஆனால் இவன் வந்து அங்கே இருக்க சூழ்நிலைகள் அதை பார்த்து வளர்ந்ததுனால அந்த மாதிரி சூழ்நிலைக்கு அவன் போயிட்டான். இப்போ அவங்க அம்மா அன்னைக்கு சொல்கிறாங்க, அவங்க அதை வந்து பெத்த வயிறு நிச்சயமாக அவங்களுக்கு பற்றி எரிய தான் செய்யும், குழந்தை இறந்து போயிட்டான் அப்படிங்கிறதுல. ஆனால் அவன் நல்லவனா இல்லை, இவனால் எத்தனை பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தது, 5 பேரை கொலை பண்ணியிருக்கான்னா அந்த குடும்பங்கள் என்னாச்சு, எத்தனை பேரை வெட்டியிருக்கான், அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஆக அதனால் என்ன விஷயம் அப்படின்னா, குழந்தைங்களை நல்ல முறையில் வளருங்க. ரெண்டாவது, குழந்தைங்க வந்து இப்போ சின்ன வயசுலேயே இப்போ பார்க்கக்கூடிய சினிமாலாம் பாருங்கள், கதாநாயகனை வந்து வெட்டுறாங்க, கொலை பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ் பிடிக்கிறது இல்லை, நீதிமன்றம் போகிறது இல்லை, தண்டனை கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் மனசில் ஒரு எண்ணங்கள் விதைக்கப்படுது. அந்த மாதிரி சூழ்நிலையை குழந்தைகளை நல்ல முறையில் வளருங்க. இது மாதிரி கெட்டவங்களாக வளர்ந்து நாளைக்கு வந்து இவங்க கத்தி எடுத்தவங்க கத்தியால் தான் சாவான்னு சொல்லுவாங்க. இப்போ காவல்துறையோட குண்டில், துப்பாக்கி குண்டில் இறந்து போயிருக்காரு. இது வந்து ஒரு வருந்தத்தக்க விஷயந்தான். இது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து யாருக்கும் ஏற்படக்கூடாது. அதனால் குழந்தைகளை நல்ல முறையில் வளருங்க. இளைஞர்களே நல்ல விஷயங்களை கற்றுங்க, நல்லவங்க வாழுங்க. நல்லவங்களாக இருந்தால் தான் உங்கள் குடும்பம் உங்கள் குழந்தைகள் நல்லவங்களாக இருப்பாங்க. அதை மனசில் வச்சு
சம்போ செந்திலே இதே மாதிரி என்கவுண்டர் பண்ண வாய்ப்பு அதிகமா இருக்கா சார்? ஏன்னா அவரை ரொம்ப நாளா தேடிட்டு இருக்காங்க இல்லையா?
நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், என்கவுண்டருங்கிறது திட்டமிட்டது கிடையாது. அவரை பிடிக்க போகிறாங்க, அவர் வந்துட்டாருன்னா ஓகே, வர மாட்டேன்னா அவர் துப்பாக்கி தூக்குனா எடுத்து சுட்டாருன்னா அப்போ காவல்துறை திருப்பி சுடத்தானே ஆகணும். அதனால் அந்த என்கவுண்டர் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது.
ஏன்னா சம்போ செந்திலோட போட்டோ கூட இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார், அது உண்மைதானா?
ஆமாம், அவர் ரொம்ப நாளாக தலைமறைவாக இருக்கார். அவர் வந்து தண்டையார்பேட்டையில் வந்து ஒரு அலுமினியம் ஃபேக்டரி வச்சுருந்தார். அவர் இங்கே தான் லா காலேஜில் படித்து வக்கீல். அவர் வக்கீலாக இருந்தவர் வந்து அந்த வஉசி நகரில் ஒரு டீம் இருந்தது. அதாவது கல்தூன் ரவின்னு சொல்லுவாங்க, அவர் தலைமையில் உள்ள டீம். அந்த டீம் வந்து எதுனா மாலக்கல் செல்வம்னு ஒரு ரவுடி இருந்தான் காசிமேடில். அந்த டீமுக்காக போய் ஆஜராகி அவங்களுக்காக வாதாடி வக்கீலாக இருந்தவர் அந்த டீமுக்கே தலைவராகிட்டார். தலைவரே ஆகி இதை மாதிரி இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய மர்டர் கேஸ்லாம் பாருங்கள், எல்லாமே சிட்டிக்கு வெளியே தான் இருக்கும், அவுட் ஆஃப் சிட்டியில் தான் இருக்கும். அந்த சிட்டியை சுற்றி இருக்க பகுதிகளில் ஒன்று நிலம் விலை கூடிக்கிட்டே போகுது, அதனால் நில பிரச்சனை. ரெண்டாவது வந்து பெரிய பெரிய கம்பெனிக்கு உருவாகுது. இந்த கம்பெனிகளில் ஸ்கிராப் வரும். அந்த ஸ்கிராப் எடுத்தாங்கன்னா கோடிக்கணக்கில் லாபம் கிடைக்கும். அதில் போட்டி. இந்த பிரச்சனைகள் தான் இதெல்லாம் தலையிட்டு அவர் பொதுவாக இங்கே இந்தியாவிலே இருக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க.
இவ்வளவு தேடிட்டு இருக்க குற்றவாளியோட போட்டோவே இல்லைன்றது ஒரு பெரிய.
இல்லை, அவன் ரொம்ப நாளாக மாட்டவே இல்லை. அவன் கடைசியாக ஒரு வாட்டி தான் மாட்டினான், அதுக்கப்புறம் இது வரைக்கும் மாட்டவே இல்லை. மாட்டையில் தெரியும் அவன் வந்து எப்படின்னா வெளியே இருந்தே ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கக்கூடிய.
ஏன்னா இப்ப தொடர்ந்து எல்லா கேஸ்லயும் பாத்தீங்கன்னா சம்போ செந்தில் பேரு அதிகமா அடிபடுது.
ஏன்னா வட சென்னையில் அவன் பெரிய ரவுடி. அவனுக்கு வயசே இருக்குப்போ 55 வயசுக்கு மேலே இருக்கும். ஆமாம், அவன் வந்து என்னென்னா கொஞ்சம் பணக்காரன், கையில் காசு நிறைய.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.